வாங்க, இன்றைக்கி உளுந்தங்களி செய்ய போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியானதாக. அது எப்படி சேர்த்து பார்க்கலாம். நான் வந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியானதுங்க அந்த கருப்பு உளுந்து. இது வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இது அப்படியே நல்லா வறுத்துக்குவோம். நல்லா பச்சை வாசனை போக கொஞ்சம் நல்லா வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். எப்பவுமே பெண்கள் மாதத்துக்கு மாதவிடாய் காலத்தில் கூட இந்த மாதிரி வந்து டெய்லி ஒரு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் செய்து சாப்பிட்டோம்னா முடிகிற நாள் வரைக்கும் கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியானதாக இருக்கும். நல்லா பாருங்கள், உளுந்து வறுந்துட்டுது. வாசம் பாருங்கள், நல்லா வறுந்த வாசம் வருது. இந்த மாதிரி வந்த உடனே எடுத்து நம்ம அப்படியே ஆற வச்சுடுவோம். பாருங்கள், கலரை நல்லா வறுந்தது மாதிரி இருக்கு. நாங்கள் ஃபுல்லாக வந்து உளுந்து வறுந்து அப்படியே ஆறிடுது, சூடெல்லாம் போயிடுத்து. இப்போ வந்து அப்படியே போட்டு நம்ம நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கலாம். ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் கொஞ்சம் நைஸாகவே பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் களிக்கின்றது கரெக்டாக இருக்கும். இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொர கொரன்னு இல்லை, இந்த அளவுக்கு கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். இவ்வளவும் செய்ய வேண்டியதில்லை, நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துப்போம். பாருங்கள், வெல்லம் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை அப்படியே போட்டுடுவோம். இந்த கப்பில் தான் ஒரு கப்பு மாவு எடுக்க போகிறேன். அதனால் ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து இது மண் மண் கல் ஏதாவது குச்சி இருந்தால் இதை போ தண்ணியை தேவையான அளவு போட்டு இதை உடச்சிக்கலாம். தண்ணி வெல்லம் முழுங்குற அளவுக்கு போட்டுக்கலாம்.
மாவு ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இருக்க மீதி இருக்கிற மாவு அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சு தேவையான அளவு தேவையானப்போ நம்ம செய்துக்கலாம். அதுக்காக அப்படியே ஸ்டோர் பண்ணி ஏர் கண்டெய்னரில் போட்டு வச்சிடுறேன். வாங்க, இதில் வந்து ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இதில் மூணு கப்பு தண்ணி போட்டுப்போம். வெல்லம் நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இதில் அப்படியே தண்ணியில் வடிகட்டிடலாம். கல் மண்ணெல்லாம் அப்படியே சுத்தமாக வடிகட்டிடுவோம். ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கோம். ஒரு கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். டேஸ்ட்டுக்காக ஒரு கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு, ஏலக்காய் வறுத்து பொடி பண்ணது ஒரு அளவு போட்டுக்கலாம். வாசனைக்காக ஏலக்காய் போட்டுப்போம். மாவு எடுத்து வச்சுருக்கோம் ஒரு கப்பு. அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். இது ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். நல்லெண்ணெய் தான் இதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மேலே வந்து அப்படியே லை லைட்டாக நல்லெண்ணெய் போட்டு கலரி எடுத்துருவோம்.
நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக உளுந்தங்களி ரொம்ப ஹெல்த்தியானது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் வந்து ரொம்ப இந்த மாதிரி செய்து சாப்பிட்டா இடுப்பு வலியெல்லாம் நல்லா கொஞ்சம் வராது அந்த அளவுக்கு. சின்ன பசங்கள்லாம் கூட வந்து ரொம்ப இடுப்பு வலி அடிக்கடிக்கு ரொம்ப பிரச்சனைங்க இருக்குது. அதனால் இந்த மாதிரி உளுந்தங்களி செய்து நம்ம வாரத்துக்கு ரெண்டு முறை செய்து சாப்பிட்லாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. பாருங்கள், நல்லா சூப்பராக களி ரெடி ஆகிடுது. உளுந்தங்களி மூணு உருண்டையாக உருட்டிடுவோம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுது உளுந்தங்களி. அப்படியே வேறு எண்ணெய் மாற்றிடலாம். ஒரு கப்பில் பாருங்கள், நல்லா பெரிய உருண்டையாக மூணு உருண்டை வந்துருக்குது. இது நம்ம வீட்டில் எவ்வளோ இருக்கு, எத்தனை பேர் இருக்கணுமோ அந்த மாதிரி கப்பு அளவு அளந்துட்டு இந்த மாதிரி செய்துக்கோங்க. எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி சாப்பிட்டா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தியானது இது. கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதில் நல்லெண்ணெய் ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தியானது. எல்லாருக்கும் நல்ல மூட்டு வலி, எலும்பு இடுப்பு வலின்றதெல்லாம் வந்து கூட க கரெக்டாக இது கரெக்டாகிடும். இதுக்கு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கமே போக வேண்டியதில்லை. இந்த மாதிரி இந்த மாதிரி உளுந்தங்களி நீங்கள் அடிக்கடிக்கு செய்து சாப்பிடுங்க வீட்டில்.